நாம் தமிழர் கட்சியோட ஈக்குவாலிட்டியை பாருங்க. சீமான் அண்ணன் கூட்டத்துல இருந்து ஒருத்தன் போட்டோ எடுக்க போறான். அவனை செல்ல தூக்கி எறிஞ்சு அசிங்கமா பேசி விரட்டி அடிச்சிட்டாங்க. ஒரு மனுஷனை மதிக்க தெரியாதவன் மனுஷனா இருக்க தகுதி இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படிங்க இவரெல்லாம் தலைவனாக முடியும்? கீழே உட்காந்துருக்கலாம் யோசிக்க மாட்டாங்களா? நம்மள ஒருத்தன் எனக்கு இந்த நிலைமைனா நாளைக்கு நமக்கு இந்த நிலைமை வரும்னு யோசிக்க மாட்டாங்களா? அந்த கூட்டத்துக்குள்ள தளபதி ஃபேன்ஸ் யாராவது இருந்திருந்தாங்கன்னா அப்பவே எந்திச்சு ஓடி இருப்பாங்க.
தன்மானத்துக்கு ஒரு தகராறுனா தலையே போனாலும்.
கரூர்ல 41 பேர் இறந்ததுக்கு ஃபர்ஸ்ட் நாள் பிரஸ் மீட்ல விஜயோட மனநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு சொன்னவர் மூணாவது நாள் பிரஸ் மீட்ல 41 பேர் சாக வேண்டியவர்கள் தான் அப்படின்னு சொல்றாரு.
யாரையாவது எனக்கு பிடிக்கலன்னா நான் அடிச்சுலாம் கொல்ல மாட்டேன், விஜயோட கூட்டத்துக்குள்ள தள்ளி விட்டுருவேன், போய் செத்துட்டு வான்னு சொன்னது. அதுவும் சொன்னது சீமான் அண்ணன்.
தினமும் என்ன சாப்பிடுறீங்க? எல்லாரும் மாதிரி சோறு தானே? இல்லை பண்ணி எல்லாம் சாப்பிடுமே, அதுவான்னு கேட்டேன்.
200 கோடியை விட்டுட்டு அரசியலுக்கு வராரு விஜய் அப்படின்னு நாலு பேர் பேசணுன்னே மேடையில் பேசுறாரு. 200 கோடி விட்டுட்டு வர்றது பெருசுனா பேரம் பேசும்போது 2000 கோடி வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தாராம். யாரு எங்க எப்ப கொடுக்குறாங்கன்னு தைரியம் இருந்தா சொல்ல வேண்டியதானே?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. இன்னார் தான் கோபால் சொன்னான்னா பின்னால எதுவும் பிரச்சனை வரும்னு யோசிக்கிறான்.